நான் அன்றைக்கி நான் படிச்சிருந்தேன்னா என் எங்கள் அம்மா அப்பாவும் என்னை வந்து குப்பையில் கூட்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்க படிக்காதனால என்னை குப்பையில் கூட்டு போனதுனால இப்போ நான் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த காலம் என்னோட முடிஞ்சிடணும். இதுக்கப்புறம் என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுருக்கேன். ஒருத்தன் போலீஸ் படிக்க வச்சுருக்கேன், இன்னொரு பொண்ணு வந்து காலேஜ் படித்து முடிக்க போகுது, டிகிரி வாங்க போகிறாங்க. ரெண்டு பேருமே டிகிரி வாங்க போகிறாங்க.
ஒரு டாக்டரோட மையன் டாக்டர் ஆகலாம், ஒரு டீச்சரோட மையன் டீச்சர் ஆகலாம். ஆனால் எக்காரணத்து கொண்டு துப்புரவு பணியாளரோட மகன் வந்து துப்புரவு பணியை செய்யக்கூடாது. என்னோட பேர் சங்கரேஸ்வரி. நான் வந்து மதுரை மாநகராட்சியில் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்துக்கு பின்னாடி இருக்கிற கோமஸ்பாளையன்ற ஒரு ஸ்லம்மில் தான் பிறந்து வளர்ந்தேன். எழுபது வருஷமாக இதே இடத்துல தான் நாங்கள்லாம் வசிச்சுட்டு வர்றோம். இது வந்து அந் அப்போ இருந்தே துப்புரவு பணியாளர்கள் மட்டுமே வாழ்கிற ஒரு குடிசை வாழ் பகுதியாக இருந்துச்சு. துப்புரவு பணியாளர்கள்னாலே அந்த கேஸ்ட்டு வச்சு ஒதுக்கி ஒதுக்கி தான் நான் நிறைய பற்று அனுபவிச்சிருக்கேன். இப்போ இந்த பகுதியில் இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, மாலை நேரத்தில் சட்டமேதை டாக்டர் Ambedkar மாலை நேர இலவச குழந்தைகள் படிப்பகம் நடத்திட்டுருக்கேன். கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் படிப்பகம் ஆரம்பித்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷத்தில் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, இங்கே இருக்கிற குழந்தைகளெல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு வந்து படிப்போட வேலையை சொல்லி கொடுக்கணும். நான் வேலை விட்டு வருவேன், ஒரு குச்சியை சும்மா கையில் எடுத்துகிட்டு அப்படியே ஏரியா முழுக்க ஒரு பத்து சந்து இருக்கும், போய் மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு வா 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 வான்னு ஒரு ரவுண்டை கொடுத்துட்டு நான் வரவங்களையும் வந்துடுவாங்க. அவங்கள வர வச்சு அந்த இடத்துல உட்கார வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மாணவன் வர்றான் அப்படின்னா தன்னோட ஒர்க்கை மொதல் முடிப்பான், ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கணுமோ அதை படிப்பான், அதை எழுதி காமிப்பான், நான் அதை திருத்துவேன். அடுத்தது அவனோட பேக்கை எடுத்து வச்சுட்டு அடுத்த பையனுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுதான் இது வந்து பேசிக்காக நடக்கிறது. இதில் நாங்கள் வந்து ஆங்கில வகுப்பு சொல்லி கொடுத்துட்ருக்கோம் இலவசமாக. பிள்ளைங்கிட்ட எந்த எதுக்கும் எதுவும் வாங்குறது கிடையாது. ஏன்னா ஆங்கிலன்றது க கல்லூரிக்கு போயிட்டாங்கன்னா ஆங்கிலம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸ்கூல்லையுமே இப்போதைக்கு வேணும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் சொல்கிறத விட படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்கிட்ட போய் நம்ம சொன்னால் சரியாக இருக்கும். அப்பா மாதிரி இந்த வேலைக்கு போகாத, படி, படித்து ஒரு ஒரு நல்லா படிக்கிறியா ஒரு டீச்சர் ஆகு, டாக்டர் ஆகு, இல்லை எனக்கு படிப்பு சுமாராக தான் வரும் பரவாயில்ல ப்ளஸ் டூ படி, ஒரு பியூனா போ, ஒரு ஆஃபீஸில் பியூனா போ, அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு இந்த படிப்பகம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
என் பேர் வந்து ரகு. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். டாக்டர் Ambedkar மாநில படிப்பகத்தில் நான் ஒரு மாணவனாக இருக்கேன். நான் வந்து மொதல் பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றிட்டே திரிவோம். என்னை பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்தீங்கன்னா சட்டை ஃபேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக தான் திரிவேன். இப்படி சுற்றிட்டே இருந்தேன் நான்.
டியூஷன் போக ஆரம்பித்தப்ப அத்தை வந்து எனக்கு இந்த கல்வின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கும் புரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க மேலே இருந்த தாத்தா பாட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதெல்லாம் சொன்னாங்க. எனக்கு வந்து நேவி ஆகணும்னு ஆசை. எனக்கு வந்து நேவினா மொதல் என்னன்னே தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் நைன்த்து படிக்கும் போது இந்த டியூஷன் போனேன்னா அப்போ வந்து சங்கரேஸ்வரி அத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குடா, நேவின்னு இருக்குது, உனக்கு ஹைட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். என்னை வந்து ஊக்கப்படுத்துனாங்க. இப்போ நான் எப்படியோ படித்து நான் எப்படியாவது நேவிக்கு போயிடுவேன், அதான் எனக்கு எய்மே அதுதான்.
படிப்புனாலே பயம்தான். எனக்கெல்லாம் பயம்தான். புத்தகத்தை பார்த்தா பயம், ஆங்கிலத்தை பார்த்தா பயம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா படித்தவங்க இல்லை இல்லை படித்த பேரண்ட்ஸோட பிள்ளைங்களே சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க. படிப்பு வாசனையே இல்லாத பேரண்ட்ஸோட பிள்ளைங்க என்ன செய்வாங்க? அப்போ இவங்களுக்கு வந்து படிப்பை சொல்லித்தரதை விட படிக்க வேண்டிய காரணத்தை சொல்லி கொடுத்து, படிக்க வேண்டிய வழிமுறைகளை சொல்லி கொடுத்து.
இன்றைக்கி என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சுருக்கேன். என் பிள்ளை டிகிரி சொன்னால் எனக்கு டிகிரினா என்னன்னு தெரியாது. எப்போ நான் படித்து முடிச்சு டிகிரி வாங்க போகிறேன்னு சொன்னால் எனக்கு பெருமையாக தாங்க இருக்குது. அந்த டிகிரி வாங்க போகிறப்ப எனக்கு தெரியும் அதை பற்றி என்னென்னு. அந்த டியூஷனில் படித்ததுனால இன்றைக்கி என் பிள்ளை டிகிரி முடிச்சு என் பிள்ளையும் டியூஷன் எடுக்குது. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஆள் படிக்கலை, நான் என் வீட்டில் நான் ஒரு ஆள் படிக்கிறதுனால என் பிள்ளை நல்லா படிக்க வச்சுருக்கேன். என் பிள்ளை என்ன இருக்குது, எல்லாருமே படிக்கணும், நம்ம சமுதாயத்தில் எல்லாருமே படிக்கணும்னு சொல்லி என் பிள்ளையும் டியூஷன் எடுத்துகிட்டு தான் இருக்குது.
எனக்கு அப்போ ஸ்கூலில் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்த பிள்ளைங்க இப்போ என்னை பார்த்தா பேச மாட்டாங்க. எதிர்த்தாப்புல வருவாங்க, ஆனால் பேச மாட்டாங்க. ஏன்னா நான் ஸ்லம்மு. அப்போ வந்து அவங்க பிள்ளைங்களாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு ஃபேமிலி ஆயிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கேஸ்ட் தெரியுது. அப்போ வந்து ஏன் இப்போ நான் ஒரு படித்து ஒரு பேங்க்கில் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தேன்னு என்னைய ஒதுக்குவாங்களா? நீ தொட்டு கொடுக்குற காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை டாக்டராக இருந்தால் ஒரு ஊசி போட நீ போட்ட ஊசி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை டீச்சராக இருந்தால் நீ சொல்லி கொடுத்து என் பிள்ளை படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை இல்லை. அப்போ வந்து இந்த இடத்துல எது வேணும்னா அதிகாரம் வேணும். வேலைன்னா சும்மா வேலை கிடையாது, கண்டிப்பாக அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் அந்த பிள்ளைங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஒரு அரசு அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு ஐஏஎஸ்ஸே வச்சுக்குவோம், சும்மா ஒரு பேச்சுக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்காங்க, உன்னோட க்ரீன் சிக்னேச்சர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, வாங்கி தானே ஆகணும், வரிசையில் நின்று தானே ஆகணும். அந்த மாதிரி இந்த பிள்ளைங்க கிட்ட வந்து பாடங்களை சொல்லி கொடுக்க ஆரம்பிக்க காரணம் அதுதான். படிங்க, படித்தாதான் படிப்பு மட்டுமே நம்மளுக்கான ஆயுதமாக இருக்கும், படிங்க.
அப்பாவும் எங்கள் அம்மாவும் துப்புரவு வேலை தான் பார்க்குறாங்க. அந்த வேலைக்கு நம்ம மகன் போகக்கூடாது. நாங்கள் வந்து வீட்டில் ரெண்டு ரெண்டு பேர், நானும் என் தங்கச்சி. அதே மாதிரி ரெண்டு பேர்த்தையும் படிக்க வைக்கிறது தான் எங்கள் அப்பாவுக்கு ஆசை. ரெண்டு பேருமே போயிடுவோம். என் தங்கச்சி வந்து நர்சிங் படிக்கணும்னு ஆசை, அந்த பிள்ளையும் படிக்க.
இங்கே படித்த பிள்ளைங்க வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்கள வச்சேவும் இருபத்தி அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு குயிலி கல்வி மையம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அந்த இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து சமூகத்தை சார்ந்த விஷயங்களை நாங்கள் அதில் பேசிக்குவோம். அந்த இடம் வந்து அவங்களுக்கான பேசுறதுக்கான இடம்.
எனக்கு வந்து துப்புரவு பணி மேலே வந்து வெறுப்பு. ஏன் வெறுப்புன்னா, எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். அவர் வந்து துப்புரவு பணி வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த ச அந்த அதில் இருக்கிற அசுத்தத்தை சகிச்சுக்காமல் குடிக்க பழகிட்டாங்க. எனக்கு அப்பான்ற அந்த அந்த இடம் வந்து கேப்பில் தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா மட்டும்தான் துப்புரவு பணியை மட்டும்தான் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் படிக்கிற ஸ்கூல் ரோட்லேயே தான் எங்கள் அம்மாவும் துப்புரவு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறப்ப அந்த பசங்கள்லாம் இருப்பாங்கள்ல ரோட்டில், அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஏ சேரி பிள்ளை போகுதுடா, சேரியில் பிறந்த மாதிரியா இருக்கா அழுக வழுக அப்படிலாம் பேசி நான் கேட்டிருக்கேன். அந்த சேரின்ற வார்த்தையை மாற்றணும். இது வந்து துப்புரவு பணியாளர்களோட குடியிருப்பு அப்படின்ற பேரை மாற்றணும். ஆனால் இந்த படிப்பகத்தினால என்ன ஆகும்னா, ஒருத்தனாவது நான் சொல்கிறத செஞ்சுட்டே இருப்பான், ரெண்டு பேரை படிக்க வைப்பான், அவன் ரெண்டு பேருக்கு சொல்லி கொடுப்பான். அப்போ ஒரு கட்டத்தில் கல்வின்ற பாதையில் வந்து ஆளுங்க நடக்க ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ வளர்ச்சின்றது அந்த கல்வியை சார்ந்து வந்துடும். அதனால் இந்த படிப்பகத்தோட வேலையும் அதோட பணியும் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.